என் அன்பு தங்கமே, இந்த வராகி என்னை வணங்கி மூன்றில் ஒரு எண்ணை நீ தொட்டாயா? அம்மா காண்பித்திருக்கின்ற எண்கள் என்னவென்று பார்த்து விட்டாயல்லவா? 9 6 3. இந்த மூன்றில் ஒன்றை தொட்டு உன்னுடைய இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலைமைக்கு என்ன காரணம் என்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வந்திருக்கின்றாய். தைரியம் இருந்தால் என்னவென்று கேள் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கும். ஏனென்றால் எல்லோராலும் எல்லா விஷயங்களையும் சட்டென்று ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒருவேளை உன்னுடைய நிலைமைக்கு நீயே காரணமாக இருக்கிறாய் என்றாலும் அதை நீ என்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன அம்மா இப்படி சொல்லிவிட்டால் இதுவெல்லாம் எப்படி நியாயமாகும்? நான் படுகின்ற கஷ்டத்திற்கு நானே பொறுப்பாக முடியுமா என்று நீ சொல்லிவிடுவாயல்லவா? அதனால்தான் தைரியம் இருந்தால் கேள் என்று உன் தாயானவள் சொல்லி இருக்கின்றேன். அதற்காக நீ காரணம் என்று நான் சொல்ல வரவில்லை. ஒருவேளை அப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும் என்றுதான் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு இத்தனை காலமும் ஒவ்வொரு பாடத்தையும் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. நீயும் ஒவ்வொன்றையும் சரியாக கற்றுக்கொண்டு அடுத்தடுத்த நிலைக்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றாய். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீயும் அடுத்தடுத்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றாய். எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ உணரத் தொடங்கி இருக்கின்றாய். ஆனாலும் கஷ்டங்களும் கவலைகளும் மட்டும் நமக்கு ஓய்ந்த பாடில்லை. இப்பொழுதுதான் ஓர் விஷயத்திலிருந்து மீண்டு வந்து மூச்சு விடுகின்றோம் என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே அடுத்ததொரு கஷ்டம் வந்து விடுகின்றது. நாம் ஏதோ இதிலிருந்து மீண்டு வர நம்மாலான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கும் பொழுது சட்டென்று உனக்கு அடுத்ததொரு கஷ்டங்கள் வந்து விடுகின்றது. இப்படி மாறி மாறி பிரச்சனைகளும் கவலைகளும் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும் பொழுது இதற்கெல்லாம் எதுதான் காரணமாக இருக்கும்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி பிரச்சனைகள் வருகிறது? நம்முடைய இந்த நிலைமைக்கு என்னதான் காரணம் என்று என் பிள்ளை நீ அடிக்கடி யோசித்து கொண்டிருக்கின்றாய். நீ யோசிப்பது எனக்கு நிச்சயமாக தெரியும். ஒரு தாயாக என்னால் அதை புரிந்து கொள்ள முடிகின்றது. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் பெரிதாக எதையும் செய்யவில்லை என்றாலும் கூட உன் நிலைமைக்கான காரணத்தை நான் சொல்லிவிட்டாலே அதிலிருந்து என் பிள்ளை நீ நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய். உன்னுடைய இந்த கஷ்டத்திலிருந்து நீ தெளிந்து விடுவாய்.
உனக்கான நல்ல நேரத்தை நீ புரிந்து கொண்டு, உனக்கான சந்தர்ப்பத்தை என்னவென்று உணர்ந்து கொண்டு, நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று அதிலிருந்து உனக்கானதை கற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். இத்தனை நாளும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் நான் செய்து கொடுத்த ஒவ்வொரு சத்தியங்களையும் நான் நிறைவேற்றி இருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை உனக்கு நான் அப்படியே கொடுத்திருக்கின்றேன். நீ என்ன கேட்பாய், ஏது கேட்பாய் என்பது என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உனக்கான வாழ்க்கையை நான் உன் கைகளில் அவ்வப்பொழுது ஒட்டு மொத்தமாக நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்காக தந்து கொண்டுதானே இருக்கின்றேன். ஆனாலும் என் பிள்ளையின் நிலைமை எதனால் இப்படி இருக்கின்றது? என் பிள்ளையின் விதி ஏன் என் பிள்ளையை போட்டு இப்படி பாடாய்படுத்துகிறது? வாழ்க்கையில் எது நம்மிடத்தில் இல்லையோ அதற்குத்தான் நமக்கு அதிக வேலை வருகின்றது. பணம் என்ற ஒன்று கையில் இல்லாத பொழுது கஷ்டங்கள் நம்மை அதிகமாக துரத்துகிறது. அதிகமான செலவுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. இதை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றோம். துன்பங்கள் எங்கிருந்து வருகின்றது, யாரால் வருகின்றது என்பது நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அடுத்தவர்களை குறை சொல்வதை நாம் முதலில் நிறுத்தி விட்டோமானாலே நமக்கு நிச்சயமாக நம்மை சுற்றி நடப்பது என்னவென்று தெரிந்துவிடும். அடுத்தவர்களை குறை சொல்லி என்ன பலன்? எல்லோருடைய குணமும் இதுதான் எனும் பொழுது நாம் யாரையும் குறை சொல்லிவிடக் கூடாது. உன்னால் தான் எனக்கு இப்படி ஆயிற்று, என்னால் தான் எனக்கு இப்படி ஆயிற்று என்று யாரையும் குறை சொல்லிவிடக் கூடாது என் குழந்தையே. ஆனாலும் சில விஷயங்களை நாம் சில நேரங்களில் சட்டென்று உணர்கின்றோம். சில விஷயங்கள் நாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அது நமக்கு உணர முடிவதில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ சட்டென்று உணர முடியாத நேரத்தில் அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். நான் என்ன சொல்ல வருகின்றேன், உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று நான் உணர்த்துகிறேன் என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொண்டாலே உனக்கிருக்கின்ற பல குழப்பங்களுக்கு உனக்கு தீர்வு கிடைத்துவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது, உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் நிச்சயமாக நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களையும் கண்டு மனதளவில் குழப்பமடையாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பது நிச்சயமாக விரைவாகவே உனக்கு தெரிந்துவிடும்.
எல்லாவற்றையும் கடந்து உனக்கு எப்பொழுதுமே இனிமேல் என்ன நடக்கும் என்பதும் இந்த நிலைமை வந்ததற்கு காரணம் என்னவென்பதும் நிச்சயமாக தெரிய வேண்டியது அவசியம். என் குழந்தையே, இந்த மனநிலையிலிருந்து உனக்கு நான் சொல்கின்ற விஷயங்கள் எதுவானாலும் அது அவ்வளவு எளிதில் புரிந்து விடாது. ஏனென்றால் அவரவர்கள் கஷ்டங்களை அவரவர் இடத்தில் இருந்து பார்த்தால்தான் தெரியும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாயல்லவா? நீ நினைப்பது உண்மைதான். ஆனாலும் இது மற்றவர்களுக்கு நீ சொல்லலாம், உன் தாயானவள் என்னிடத்தில் சொல்ல முடியாதல்லவா? எல்லாவற்றையும் உடனிருந்து பார்க்கின்றவள், உன் கஷ்டங்களில் பாதியை நான் சுமந்து கொண்டிருப்பவள். உன் கஷ்டம் 100% என்றால் அதில் 70% நான் தான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். மீதம் இருக்கின்ற 30% கஷ்டங்கள் தான் உன்னை வந்து சேர்ந்திருக்கின்றது. இதையே உன்னால் தாங்க முடியவில்லை என்று நீ திணறிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதனால் என் குழந்தையே, முதலில் அம்மாவை விலக்கி வைப்பதையோ அம்மாவிற்கு எதுவும் தெரியாது என்று நினைப்பதையோ முதலில் நீ நிறுத்திவிடு. எதுவாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கைக்கென பொறுப்பேற்று கொண்டிருப்பவள் நானாக இருக்கும் பொழுது உன்னுடைய இந்த நிலையில் ஒரு நாளும் நான் இருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்க விரும்ப மாட்டேன். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உன்னை மீட்டெடுக்கவும் இந்த நிலையிலிருந்து உனக்கு திருப்பங்களை கொடுக்கவும் என்றும் நான் உன்னோடு உடன் வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, நீயும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயங்களை யோசித்து பார்க்கின்றாய். இதுவாக இருக்குமோ, ஏதேனும் தவறுகள் நடந்திருக்குமோ, ஏதேனும் கஷ்டங்கள் வந்திருக்குமோ என்று. இப்பொழுது என் பிள்ளைக்கு அம்மா ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கின்றேன். நீ தொட்டது எந்த எண்ணாக இருந்தாலும் சரி, என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் கர்ம வினைகள் மட்டும்தான். என் பிள்ளையே, பல துன்பங்கள் உன்னை வாட்டி வதைக்கிறது என்றால் உன்னுடைய வம்சத்தில் உனக்கு முன்னால் இருந்தவர்களும் சரி, நீயும் சரி, செய்கின்ற பாவங்களுக்கான பலன்கள்தான் இந்த வாழ்க்கையில் கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற சில உண்மைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள். கர்ம வினைகள் என்பது எல்லோருக்குள்ளும் உண்டு. அதை இல்லை என்று யாராலும் சொல்ல முடியாது. நீ எவ்வளவு நல்லதை செய்திருந்தாலும் உனக்கு முன்னால் இருந்தவர்கள் உன்னுடைய முன்னோர்கள் என்று இவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள், உன்னை பெற்றவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை பொறுத்துதான் உனக்கு எல்லாம் நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
நினைத்தது எல்லாவற்றையும் நம் வாழ்க்கையில் கிடைக்கவில்லை, நடக்கவில்லை என்று சொல்லி வருந்துவதை விட இந்த பாவத்தின் பலனை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்றுதான் சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, இப்பொழுது நீ சேர்க்கின்ற புண்ணியங்கள் எல்லாம் அந்த பாவ கணக்கை குறைத்து கொண்டுதான் இருக்கின்றதே தவிர எதையும் முடிக்கவில்லை. இதைத்தான் அம்மா எப்பொழுதும் சொல்வது. நாம் எந்த விஷயத்தை செய்தாலுமே நம் வருங்கால சந்ததிக்கு அது பாதிப்பை கொடுக்கும் என்பதனை தெரிந்து புரிந்து நாம் செய்ய வேண்டும் என்பதனை. ஏனென்றால் நாம் செய்கின்ற ஒவ்வொரு பாவத்தின் பலனும் நமக்கு கிடைக்கிறதோ இல்லையோ, நம் சந்ததிகள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். வாழ்க்கையில் பெரும் கஷ்டத்தை சந்திப்பார்கள். நீ எப்படி ஒவ்வொரு துன்பத்திலும் இருந்து மீண்டு வர முடியவில்லை என்று சொல்லி புலம்புகின்றாயோ, இதைவிட பல மடங்கு அதிகமாக அவர்கள் சொல்லி புலம்புவார்கள். என் பிள்ளையே, இதை நினைத்து பார்த்தாலே உன் மனதிற்கு எத்தனை கஷ்டமாக இருக்கின்றது. அப்படித்தான் நீயும் இதையெல்லாம் உணர்ந்து நாம் செய்கின்ற எந்த ஒரு விஷயமும் அவர்களுக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்க கூடாது என்பதனை எண்ணிக்கொண்டு புண்ணியங்களை தேடத் தொடங்கு. இதற்காக நமக்கு முன்னோர்கள் செய்ததையெல்லாம் நினைத்து அவர்களை திட்டுவதில் எந்த பலனும் இல்லை. நடந்து முடிந்தது முடிந்ததுதான். இதை அனுபவிக்க வேண்டும் என்பது உன் விதியாக இருக்கின்றது. அதனால் நடப்பதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு சரியாக என் பிள்ளை நீ அனுபவிக்க தொடங்கிவிட்டால் போதும். நான் சொல்ல வருவது என்ன தெரியுமா? இன்றைய நிலைமைக்கு காரணம் கர்ம வினைகள். அதாவது நீ நல்லதை செய்தாலும் நல்லதை நோக்கி பயணித்தாலும் உனக்கு பிரச்சனைகள் வருகிறது என்றால் அது இதனால்தான். அதனால் அவர்கள் செய்த தவறை நீயும் செய்து விடாதே. நீயே அத்தனை கர்ம பலன்களையும் அனுபவித்து முடித்துவிட்டு பல புண்ணியங்களை தேடி உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கு நல்லதை தேடி வை என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். நீ பட்ட துன்பத்தை இனி அவர்கள் அனுபவித்து விடக் கூடாது என்பதில் உன் கவனம் முழுமையாக இருக்கட்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான சந்தோஷமும் உன்னை தேடி வரும் என்பது நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வரக்கூடிய நாட்களில் நீ இனிமேல் எதை நினைத்தும் வருந்த மாட்டாய். ஒருவர் எப்பொழுதுமே தவறு மட்டுமே செய்கிறார் என்றால் அவர்களை எவ்வளவுதான் திருத்த நினைத்தாலும் உன்னால் முடியாது. ஏன் தெரியுமா? தவறு செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களின் விதி. இந்த பிறவியில் அவர்கள் இதை செய்வதுதான் அவர்களினுடைய விதியாக இருக்கும் பொழுது அதை யாரால் மாற்ற முடியும்?
யாராலும் அதனை நிறுத்திவிட முடியாது. அதனால் நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று புரிந்து கொண்டு அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட விதியின்படி அவரவர்கள் பலன்களை அனுபவிக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டு இந்த நிலைமையை வந்ததை நினைத்து வருத்தப்படாதே. அதை எதிர்கொண்டு எப்படி இதை முடித்து இதிலிருந்து வெளிவர வேண்டும் என்பதை மட்டும் சிந்திக்க தொடங்கு. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடினோமானால் பிரச்சனைகள் உன்னை துரத்தும். பிரச்சனையை கண்டு எதிர்த்து துணிந்து நின்றாயானால் அந்த பிரச்சனை உன்னை கண்டு பதுங்க பார்க்கும். இதுதானே உனக்கு தேவை. அதனால் இதை செய்வதை என் பிள்ளை நீ மனதிற்குள் தைரியமாக எண்ணிக்கொண்டிருந்தால் போதும். என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதையே கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான நல்ல நேரமும் நல்ல சூழ்நிலைகளும் உனக்கே தெரிய வரும். எப்பொழுது நம் கர்ம வினைகள் நமக்கு அழிகிறது என்று அன்று இதையெல்லாம் புரிந்து கொண்டு நீ உன்னுடைய வெற்றியினை உறுதி செய்துவிடு. வாழ்க்கை உனக்கு அழகான விஷயங்களை எல்லாம் கொடுக்கப் போகின்றது. மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை தரப்போகின்றது. எல்லாவற்றையும் உணர வேண்டும் அல்லவா? இதற்கே உடைந்து போனால் மற்றதை எல்லாம் உன்னால் எப்படி பெற முடியும்? இதற்கே மனமுடைந்து காணப்பட்டால் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களை எல்லாம் நீ எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? தைரியமாக இரு. என்றும் இந்த வராகி உன்னோடு இருந்து உனக்கானதை எல்லாம் உன் வசமாக்கி தருவாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான். எதிர்வருகின்ற பிரச்சனைகளும் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் வருகிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய நிலைமைக்கு காரணமான உன்னுடைய கர்ம வினைகளை எதிர்கொள்ள நீ துணிந்து விடு. எல்லாமும் உனக்கு சந்தோஷத்தையும் மன நிறைவையும் நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனியாவது அம்மாவின் வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை புரிந்து எதற்கும் அதிகமாக நீ உன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தாமல் எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுத்துக்கொள். உனக்கு என்றுமே நல்லது நடக்கும். நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு சிறப்பான விஷயங்கள் நிச்சயமாக என் மூலமாக கிடைக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.